கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவனுக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை நேரத்திலும் வேத வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறேன். கடந்த நாட்களில் எல்லாம் கர்த்தர் நம்மளை பாதுகாத்து நம்மளை நடத்தி வந்தார். இந்த நாட்களிலும் தேவன் உங்களை அதிகமாக பயன்படுத்துவார் என்று நான் பூரணமாக நம்புகிறேன். இன்று நான் உங்களோடு பேச விரும்புகிற காரியம் சங்கீதம் 30ஆம் அதிகாரம் 5வது வசனம். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடிய காலத்திலோ களிப்புண்டாகும். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, இன்று நான் உங்களோடு பேச விரும்புகிற காரியம் அவருடைய தயவு உங்களை வாழ வைக்கும். இன்னைக்கு நம் வாழ்க்கையில அநேகருடைய தயவு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மனிதர்கள் உண்டு. அநேக நேரங்களில் அநேகருடைய உதவி செய்வார்கள் என்றும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நேரங்கள் உண்டு. ஆனா அவர்கள் உதவி செய்வதற்கும் அவர்கள் நம்மை புரிந்து கொள்வதற்கும் நம்மிடத்தில் ஏதாவது எதிர்பார்ப்போடு தான் ஒரு ஒருத்தருங்க செய்து கொண்டே இருக்கிறாங்க. நாம் நன்மை செய்வோமானால் அவர்கள் நமக்கு உதவி செய்வாங்க. நம்ம இடத்தில் ஏதாவது இருக்குமானால் நம்மிடத்தில் உதவி செய்வாங்க. இன்னைக்கு பாருங்க, நண்பர்கள் கூட நம்மிடத்தில் ஏதாவது இருக்குதா என்று பார்த்து கொண்டு தான் நம்மை நாடி வருகிறார்கள். ஆனா தேவனுடைய வார்த்தை நாம் வாசித்த பகுதியில் இப்படியாக காணப்படுகிறது, அவருடைய தயவு நம்மை வாழ வைக்குதாம். தயவு என்று சொல்லும் பொழுதே நமக்கு நன்றாக தெரியும், நம் வாழ்க்கையில் ஒரு தகுதியும் இல்லாத இடத்தில் நம்மளை தகுதிப்படுத்துகிறது தான் தயவு. நாம் தவறுகள் செய்யும் பொழுதும் நாம் மீறுதல்களாய் நடக்கும் பொழுதும் அந்த இடத்தில் தேவன் நம்மை தயவு காண்பித்து நம்மளை நிறுத்துவதுதான் நாம் இன்றைக்கும் நிலை நின்று கொண்டே இருக்கிறோம். இன்னைக்கு என் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராவது நீங்கள் வேதனையோடு பாரத்தோடு இருக்கிறீங்களா? யாரிடத்தில் உங்களுக்கு ஒரு தயவு கிடைக்காதா என்று நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவருடைய தயவு உங்களை வாழ வைக்கும் என்று. அவர் நீடிய சாந்தம் உள்ளவராக இருக்கிறார். அவர் நம்மை குறித்து நோக்கமாக இருக்கிறார். நாம் சாயங்காலத்தில் நம் அழுகை நம்மிடத்தில் இருக்குமானால் விடிய காலையில் சமாதானம் நம்மை தேடி வரும். அவருடைய தயவு நம்மை நடத்தும் என்று வேதம் சொல்கிறது. இன்னைக்கு யாராவது வருத்தத்தோடு பாரத்தோடு நீங்கள் யாருமே எனக்கு உதவி செய்ய இல்லை அப்படின்னு நீங்க தயக்கத்தோடு இருக்கிறீங்கன்னா, ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிற காரியம், அவருடைய தயவு உங்களை வாழ வைக்கும்.
நீங்க எந்த சூழ்நிலையில இருந்திருந்தாலும் சரி, எந்த இடத்துல நீங்க வேதனையோடு இருந்திருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லக்கூடிய காரியம், அவருடைய தயவினால் உங்களை நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு மகிழ்ச்சியாக இருங்க. அவருடைய தயவு உங்களை தேடி இந்த காலை நேரத்தில் உங்களை தேடி வந்து கொண்டு இருக்கிறது. இந்த காலை நேரத்தில் அவருடைய தயவினால் உங்களை மறைத்து கொண்டு இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன், அவருடைய தயவினால் உங்களை மறைத்துக் கொள்ளும்படிக்காக. எங்க நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல காலை நேரத்திற்காக உம்மை நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஏசப்பா. அருமையான இந்த வார்த்தைக்காக நன்றி. பாரத்தோடு இருக்கிற, யாரும் உதவி இல்லை அப்படின்னு ஏக்கத்தோடு இருக்கிற உமது பிள்ளைகளுக்கு நீர் தயவு காட்டி ஆண்டவரே, உமது தயவினால் இந்த நாளை முழுவதும் உமது பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சியாக நீர் நடத்தும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தை உமது பிள்ளைகளுடைய ஆண்டவரே காரியங்களை தொட்டபடிக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.